Praise the Lord. இன்னைக்கு நாம் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி கொண்டிருந்த ஓத்னியேல், ஏகூத், சம்ஹார் இவங்களுக்கு பின்னாடி நான்காவதாக வந்த ஒரே பெண் தீர்க்கதரிசியும் நியாயாதிபதியுமான தெபோராளை பற்றி தான் பார்க்க போகிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் நிறைய ஆண் பராக்கிரமசாலிகள் இருக்கிறப்போ ஒரு பெண் நியாயாதிபதியாக எழும்புறது ரொம்ப ஒரு அசாதாரணமான விஷயம். அவ்வளோ ஆண்களுக்கு மத்தியில் தேவன் தெபோராளை தேர்ந்தெடுத்திருந்தார். நம்ம இன்னைக்கு இந்த கதையில் தெபோராளை பற்றின ஒரு முழு விளக்கத்தை பார்ப்போம். தெபோரா என்ற பேரோட அர்த்தமே தேனி அப்படின்னு சொல்லப்படுதான். தேனி எப்படி சுறுசுறுப்பாக இருக்குமோ அதே மாதிரி தெபோராவை விட சுறுசுறுப்பான ஒரு பெண்மணி அந்த காலத்தில் இல்லவே இல்லையா. அவ்வளோ ஆக்டிவாக அவ்வளோ சுறுசுறுப்பான ஒரு பெண்மணி தான் நம்மளுடைய தெபோராள். தெபோராளும் அவளுடைய கணவர் லப்பித்தோத்தும் எப்ராஹிம் மலை தேசத்தில் ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவில் இருக்கிற தெபோராளோட ஒரு பேரீச்சை மரத்துக்கு கீழே தான் குடியிருக்கிறாங்க. தெபோராள் எப்படிப்பட்ட ஒரு பெண்ணுன்னா அவளுக்கு தேவ ஞானம் அதிகம். அங்கே அந்த மக்கள், இஸ்ரவேல் மக்கள் இடையில என்ன பிரச்சனைன்னு தெபோராள் கிட்ட வந்தாலும் அதை அழகாக நியாயம் தீர்க்க வைக்க தெபோராளால் முடிஞ்சிருந்தது. காலத்தில் ஆண்கள் எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு தேவ ஞானம் இல்லாமல் இருந்த காலத்தில் தான் தெபோராளை தேவன் தேர்ந்தெடுத்தார். மக்கள் எல்லாம் மனம் போன போக்கில் வாழ்ந்துட்டு இருந்தப்போ தெபோராள் அங்கே ஒரு நியாயாதிபதியாக எழும்புனாங்க. தெபோராள் இஸ்ரவேல் மக்களை நியாயம் விசாரித்து வந்த காலத்தில் அவங்க ரொம்ப துன்மார்க்கர்களாகவும் பொல்லாப்பு செய்கிறவங்களாகவும் இருந்தாங்க. இதனால் கர்த்தர் அவங்கள ஆக்சூர் தேசத்தை ஆண்ட யாபின் ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்குறாரு. இந்த யாபின் ராஜா இஸ்ரவேல் மக்களை இருபது வருஷமாக அடிமைத்தனமாக நடத்திட்டு வராரு. சில இஸ்ரவேல் மக்கள் தேவன் கிட்ட அழுது முறையிடுறாங்க. தெபோராள் கிட்ட வந்து புகாரும் செய்கிறாங்க. எங்களை எப்படியாவது இந்த அடிமைத்தனத்திலிருந்து காப்பாத்துங்கன்னு சொல்கிறாங்க. தெபோராள் தான் செஞ்சிட்டு இருந்த எல்லா வேலையும் விட்டுட்டு உடனே தன்னோட மக்களுக்காக நிற்கணும்னு எழும்புறாங்க. தன்னோட மக்களுக்காக போராடணும்னு முடிவும் எடுக்கிறாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் நியாயாதிபதியாக இருந்த நம்மளுடைய தெபோராள் தேவன் அழைத்த உடனேயே தான் புறப்பட்டு மக்களை காப்பாற்றுறதுக்காக இறங்குறாங்க. அடுத்ததாக தெபோராள் என்ன பண்ணுறாங்கன்னா நப்தலி தேசத்தில் இருக்கிற பாராக் என்பவர்கிட்ட முழு பொறுப்பையும் ஒப்படைக்கிறாங்க. இஸ்ரவேல் மக்களை காப்பாற்றுறதுக்காகவும் இந்த யாபின் ராஜாவுடைய படை தளபதியாகிய சிசராவை எதிர்த்து போராடுறதுக்கான பொறுப்பையும் மொத்தமாக இந்த பாராக்கிடம் ஒப்படைக்கிறாங்க. நம்மளுடைய பாராக்குக்கும் இந்த சிசராவுக்கும் நடுவிலான போர் எங்கே நடக்குதுன்னா தாபோர் மலைக்கு கீழே உள்ள கீசோன் பள்ளத்தாக்கில் நடக்குது. இப்போ ஒரு போர் நடக்குதுன்னா ரெண்டு சைடுமே தலைமை தாங்கிறதுக்கு ரெண்டு தலைவர்கள் வேணும் இல்லையா? அந்த சைடு எப்படி சிசரா இருக்காரோ அதே மாதிரி இந்த சைடு பாராக் கிட்ட தான் எல்லா பொறுப்பையும் தெபோரால் கொடுத்தாங்க.
ஆனால் பாராக் என்ன செய்கிறாருன்னா அந்த முழு பொறுப்பையும் தெபோராலை ஏற்றெடுக்க சொல்கிறாரு. தெபோராள் கிட்ட தலைமை தாங்க சொல்லி வேண்டுறாரு. அதை தெபோரா ஏற்றுக்கவும் செய்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்துலேயும் தெபோராவுக்கு அந்த தலைமை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆசை இல்லாதவங்களாக இருக்காங்க தெபோரா. இப்போ ஒரு நாள் போர் நடக்குது. தெபோராள் தலைமை தாங்கிட்டு இருந்த பாராக்குடைய படைக்கு நம்முடைய கர்த்தர் உதவி செய்கிறாரு. அதனால் பாராக்குடைய மொத்த படைகளும் சேர்ந்து சிசராவோட படையை அழிக்கிறாங்க. போருக்கு முன்னாடி தெபோராள் பாராக் கிட்ட ஒரு தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க. இந்த வெற்றியோட மேன்மை கண்டிப்பாக உனக்கு கிடைக்காது பாராக்கே, ஏன்னா சிசராவை கொல்றதுக்கு ஒரு ஸ்திரீயிடம்தான் கர்த்தர் அவனை ஒப்பு கொடுப்பாருன்னு ஒரு தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க. அதே மாதிரி போர் நடக்குது. கடைசியில் சிசராவோட படை மொத்தமாக அழியுது. இப்போ சிசரா ஓடுறாரு. இனிமேல் நம்மளை காப்பாற்றிக்க முடியாது, நம்மளை கொன்றுவாங்கப்பா அப்படின்னு அங்கிருந்து ஓடுறாரு. இருந்து ஓடி நேராக ஏபோரன் மனைவி யாகியலோட கூடாரத்தை பக்கத்தில் போகிறாரு. அந்த யாகியலும் அவரை வாரும் ஆண்டவரே அப்படின்னு அவளோட கூடாரத்துக்குள்ளே அழைச்சிட்டு போகிறான். அழைச்சிட்டு போய் அவனை ஒரு சவுக்காலத்தால் மூடவும் செய்கிறா. சிசரா லைட்டாக கண் அசைஞ்ச நேரத்தில் இந்த யாகேல் ஒரு கூடார ஆணி எடுத்து சுத்தியலோட வந்து இந்த சிசராவோட தலையிலேயே வச்சு ஆணியால் அடித்து அந்த ஆணி ஆழமாக போய் நிலத்தில் பதிஞ்சுது அப்படின்னு பைபிளில் போட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இந்த யாகேல் அவங்கள அடித்து கொன்றிருக்காங்க. இப்போது நம்மளுடைய தெபோரால் சொன்ன தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறுச்சு. சிசேரா ஒரு ஸ்திரீயால் கொல்லப்பட்டார். இந்த பிரச்சனை எல்லாம் வந்ததுக்கு காரணமே இஸ்ரவேல் மக்கள் அந்நிய தெய்வங்களை வழிபட்டதுனால தான், அவங்களோட துன்மார்க்கத்தினால தான். ஆனால் தெபோராள் மூலமாக கர்த்தர் இவங்க எல்லாரையுமே காப்பாற்றி கடைசியில் அவங்களுக்கு ஒரு விடுதலையும் கிடச்சிது. எல்லாருமா சேர்ந்து ஆடி பாடி கர்த்தரை தொழுது மகிழ்ந்தாங்க. கடைசியாக இந்த வெற்றிக்கு அப்புறமா இந்த நாட்டில் நாற்பது வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப அமைதலாக போயிருக்கு. பழைய ஏற்பாட்டு காலம் அப்படின்னு சொன்னாலே பெண்கள் அதிகமாக சுதந்திரம் இல்லாமல் இருந்த ஒரு காலம்தான் இந்த பழைய ஏற்பாட்டு காலம். அந்த காலத்தில் அநேகம் ஆண்கள் முன்வராமல் இருந்த ஒரு விஷயத்த இந்த தெபோராள் முன்னாடி நின்று நடத்தி ஒரு போரையும் ஜெயிச்சிருக்காங்க. இதுக்கான முக்கிய காரணமே அவங்க தேவ ஞானம் படைத்தவங்களாக இருந்தாங்க, ஒரு குணசாலியான ஸ்திரீயாக இருந்தாங்க. நம்ம இன்னைக்கு நாகரிகமான ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம குணசாலியான ஸ்திரீயாக இருக்கோமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான். அது நம்மளை நாமளே இன்னைக்கு கொஸ்டின் பண்ணிக்கணும். நம்ம தேவ சத்தத்தை கேட்டு தேவ ஞானத்தில் நம்மளுடைய வாழ்க்கையை நடத்தணும்னா தெபோரால மாதிரி எவ்வளோ பெரிய யுத்தம் வந்தாலும் அதை அசால்ட்டாக நம்மளால் ஜெயிக்க முடியும். தேவ சத்தத்துக்காக காத்திருங்க, தேவ ஞானத்தை வளர்த்துக்கோங்க. தெபோராளுடைய கதை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு ஸ்டோரியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Praise the Lord. Amen.